முதல்வர் ரங்கசாமியின் மதுபான கொள்கை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் சுமார் 550 மதுபான கடைகள் உள்ளன. இதனை தவிர கடந்த 2 ஆண்டுகளில் ஏராளமான ரெஸ்ட்ரோ பார்களுக்கும் அனுமதி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சட்டசபையில் பேசிய முதல்வர் ரங்கசாமி, மக்கள் தொகை உயர்வுக்கு ஏற்ப கூடுதலாக மதுபான கடைகள் திறக்கப்படும் என அறிவித்திருப்பது பெரும் பேசு பொருளாக மாறியுள்ளது. மேலும் பல்வேறு விமர்சனங்களுக்கும் ரங்கசாமி ஆளாகியுள்ளார்.
புதுச்சேரியில மக்கள் தொகை கூடிடுச்சு முதலமைச்சர் சொன்னாரு, மறுக்க முடியாத ஒரு உண்மை. ஆனா புதுச்சேரியில மக்கள் தொகை கூடிடுச்சு, பாதாள சாக்கடை திட்டமோ அல்லது வடிகால் வசதியோ உயர்த்தப்பட்டிருக்கான்னா உயர்த்தப்படல. ஒரே ஒரு மணி நேரம் மழைக்கு புதுச்சேரி தாங்க மாட்டேது. அடுத்தது புதுச்சேரியில மக்கள் தொகை கூடிடுச்சு, சாலை வசதிகள் மேம்படுத்திட்டோமா, சாலைகள்லாம் விரிவாக்கம் பண்ணிட்டோமான்னு பார்த்தா பல ஆண்டுகளா அதே சைஸ்ல எல்லா ரோடுமே இருக்கு. இதனால நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா மருத்துவமனைகள் இருக்கு. இந்த மருத்துவமனைகளோட எண்ணிக்கை மக்கள் தொகைக்கு ஏற்ப கூட்டிட்டோமா, அப்படி இல்ல ஆரம்ப சுகாதார நிலையங்களை வந்து தரத்தை உயர்த்திட்டோமா? இல்ல. இப்போ தொடர்ந்து மக்கள் நல திட்டங்கள்ல கவனம் செலுத்தல. அடுத்தது பாத்தீங்கன்னா மக்கள் தொகை பெருகிடுச்சு, இளைஞர்களுக்கு அதுக்கான வேலை வாய்ப்பு உருவாக்கி இருக்கோமா, புதிய வேலை வாய்ப்புகளை கூட்டி இருக்கோமா அப்படின்னு பார்த்தா இல்ல. அப்ப இப்பயும் மக்கள் தொகை கூடி இருக்குல்ல. இதெல்லாம் தான் ஒரு முதலமைச்சர் செய்ய வேண்டிய அடிப்படையான ஒரு வேலை. இதை விட்டுட்டு மக்கள் தொகை பெருகிடுச்சு, அதனால பார் நிறைய கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்றாரு. இது யாரை திருப்திப்படுத்துறதுக்கு, யாருடைய நலனுக்காக இதை கொடுக்கறதுக்கு அவர் முயற்சி பண்றாரு அப்படின்னு தெரியல.
மக்கள் நலனை பார்க்காமல் மதுபான கடை மூலம் முதல்வர் ரங்கசாமி 200 கோடி கொள்ளையடிக்க திட்டம் தீட்டி வருவதாக முன்னாள் எம்எல்ஏ வையாபுரி மணிகண்டன் மதுபான கொள்கை குறித்து பகீர் குற்றச்சாட்டை தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரி மாநில மக்கள் வாக்களித்து முதலமைச்சராக பொறுப்பு வகிக்கும் மரியாதைக்குரிய முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் புதுச்சேரி மாநிலத்தில் மக்கள் ஆட்சி நடத்துவதற்கு பதிலாக சாராய ஆட்சி நடத்தி வருகிறார். புதுச்சேரி மாநில மக்கள் தொகைக்கு ஏற்ப மேலும் 100 மதுபான கடைகள், அதாவது பார் என்கின்ற மதுபான கடைகளை புதிதாக தொடங்க உள்ளோம் என்ற அறிவிப்பினை அறிவித்துள்ளார். கிட்டத்தட்ட இந்த 100 பாரும் ஒரு பார் 2 கோடி ரூபாய் அளவிற்கு பேரம் பேசப்பட்டு வருகிறது. சுமார் 200 கோடி ரூபாய் கொள்ளையடிப்பதற்காக முதலமைச்சர் திட்டம் தீட்டி வருகிறார்.
புதுச்சேரியில் புதிய மதுபான கடை லைசன்ஸ் பெறுவதற்கு பல்வேறு மாநிலங்களிலும் இருந்தும் மதுபான வியாபாரிகள் புதுச்சேரிக்கு வர தொடங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.